வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அதாவது வாழ்க வளமுடன்னா அது வந்து ஒரு ஞானி கண்டுபிடிச்சார் சித்தர். அந்த இழு இழுன்னு ஒரு அதில் இழுனா இருக்கும் வாழ்க அப்படின்னு. நீங்கள் யாரெல்லாம் பார்த்து வாழ்க வளமுடன் சொல்கிறீங்களா, நீங்கள் ஒரே ஐட்டம் ஒருத்தரை வாழ்க வளமுடன் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு நூறு மார்க் விழும். இந்த சூழ்ச்சி மார்க்குன்னு தெரியாது, எனக்கே தெரியல. இப்போ தான் ஒரு மூணு மாதம் முன்னே கிடச்சிது எனக்கு. அதே போல் டெய்லி பார்க்குறவங்களாம் வாழ்க வளமுடன் ஒரு பத்து பேர் சொல்கிறேன்னா உனக்கு நூறு மார்க் வந்து போதும். நீ நூறு பேரை வாழ்த்தும் போது, நீ பத்து பேரை வாழ்த்தும் போது ஆண்டவன் நூறு பேர் ஒன்று வா வாழ்த்து வச்சிடறோம். அதில் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த அகால மரணம், கஷ்டம், இந்த விஷகாலி கடிக்கிறது, இதெல்லாம் மாறிடும். இந்த வாழ்க வளமுடன், வாழ்க வையகம் அப்படின்னா வையகம்னா உலகம். வாழ்க வையகம் அப்படின்னு சொல்லும்போது எந்த ஒரு நாட்டில் இருந்தாலும் கொஞ்சம் கூட்டு போவாங்க. அவருக்கு அனுபவிச்சது, அவர் சொல்லினே இருந்தார், எல்லா நாட்டுக்கும் போய் வந்தார். வாழ்க வையகம் அப்படின்னு சொன்னார், எல்லா நாட்டுக்கும் போயிட்டு வந்தார். வாழ்க வளமுடன்னா தமிழ்நாட்டில் அவருக்கு தெரியாத ஆளே கிடையாது. ஆனால் அது கிராமத்தில் தான் தெரியாது. அதுபோல் ஒரு அரசன் என்ன பண்ணுறான், எப்பொழுதும் வாழ்க வளமுடன் சொல்கிறான். இது அப்பயே இருந்திருக்கு. அவனுக்கு என்னன்னு கேட்டால் மழை நாளில் அரசன் என்ன பண்ணுவான்னு கேட்டால் நாட்டை சுற்றி பார்ப்பான். யாராவது சமைக்கிறாங்களா, சமைக்கலையா, கஷ்டப்படுறாங்களா, யார் உள்ளே இப்போ அடுப்பு எரியுதா அப்படின்னு பார்க்கறது நகர சோதனைன்னு சொல்லுவாங்க. இப்படி பார்த்துட்டே போனால் காட்டு பக்கம் போயிட்டான். காட்டு பக்கம் போன உடனே ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் மேகம் இருட்டுச்சு, நல்லா இருண்டு நல்லா மழை வருது, இருட்டாகி போச்சு, மழை பெய்யுது. இந்த தவகளெல்லாம் என்ன பண்ணுச்சு, அந்த குளத்துல இருந்தது குளக்கரையில், இது இந்த தவகளை பூரா கரபுர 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 கரபுரன்னு கத்துது. தவகளை இப்படி தான் கத்தும். இந்த அரசன் என்ன பண்ணுறான், தேரை விட்டு இறங்கி போய் அந்த குளக்கரையில் நின்றுக்கிட்டு இவன் இதை காது கொடுத்து கேட்குறான், என்ன தவகளை எப்படி பாடுது அப்படின்னு. இது ஏராளமான தவகளை பொழுது போக போக கொஞ்சம் தூரல் போட போட மழையில் நனைஞ்சிட்டு தான் இருக்கான் அந்த அரசன். ஆனால் மழையில் நனைஞ்சு அவனுக்கு தெரியல. தவகளை என்ன சொல்லுதுன்னு அவன் காமிச்சு நிற்கிறான். கூட போன மந்திரி என்ன பண்ணுவான், அரசனே நனையும் போது இவன் போய் தேரில் உட்கார முடியுமா? நம்ம தளபதி அவரே நனைகிறாங்க, நாமும் நனைஞ்சான் ஆகணும்னு சொல்லிட்டு அவனும் நனைஞ்சின்னு முன முனன்னு பேசின்னு உட்காந்துக்கிறானுங்க. என்னடா இந்த அரசன் வந்து குளத்து போய் நட்டு பார்த்துன்னு கிடக்குறான் அப்படின்னு. அது என்ன பண்ணுதுன்னா கரப்புற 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 இருந்துச்சா, அப்புறம் தலைப்புல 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 இப்படி கத்தும். சில தவகளை வந்து அப்படி கத்தும், சில இது இப்படி கத்தும். இப்படி கத்துச்சு. இவன் ரொம்ப காது கொடுத்து கேட்குறான். கேட்டு என்ன சொல்கிறான், மந்திரி கூட்டு, அப்பா எல்லாம் நான் அரண்மனைக்கு போயிட்டு கேவுரு கம்பு அரிசி எல்லாம் எடுத்துன்னு வாங்கன்றோம். ஆஹா, நம்ம அரசனுக்கு இன்னுமா தெரியல, இந்த குளத்துக்கு போய் அரிசி கவரில் எடுத்துன்னு வர சொல்கிறாரு. மழைநாள் யாராவது இல்லாதவங்கிட்ட கொடுத்தா அதான் வீட்டுக்கு ரெண்டு படி கொடுத்தாலும் ஏதோ அவங்க சாப்பிடுவாங்க, கேந்திரத்துலையாவது அரிசி கவர் சாப்பிடுவாங்க. இவன் எல்லாத்தையும் இங்கே கொண்டாட சொல்கிறாரு. தளபதி என்ன பண்ணுறது, அரசன் ஆணையிட்டுட்டான், செஞ்சாகணும் சொல்லிட்டு போனாங்க.
சொல்லி செய்தானோ
வண்டி வண்டி ஏற்றின்னு வந்துட்டாங்க. என்ன சாமி இந்த ஏற்றான்ட்டேன் அப்படின்னாங்க. அரச அரசனை பார்த்து சொன்னாங்க, ஐயா கொண்டு வந்துட்டோம் அப்படி. அப்படியா, சரி எல்லாத்தையும் இந்த குளத்துல கொட்டுங்கன்னு. இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. என்னங்க இவ்வளோ தானியத்தை குளத்துல கொட்ட சொல்கிறீங்களே, எவ்வளோ பேர் சாப்பிடுவாங்க இதை, ஏழை மக்கள் பசியோடு இருக்காங்க, மழை அடர்ந்து பேஞ்சின்னு இருக்கு, ஏன் சாமி இப்படி சொல்கிறாங்க? ஏன்பா ஏழை மக்களுக்கும் கொடுக்கும்பா, ஏழை மக்கள் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, இல்லைன்னா நம்மகிட்ட கேட்பாங்க. கேட்காத ஜீவன் இருக்குது இது உள்ள குளத்தை சுற்றி இருக்குது, எறும்பு எத்தனையோ ஜீவராசிகள் இருக்குது. அது வந்து இந்த குளத்துல இருந்து சங்கீதம் பாடுது, அதெல்லாம் நீங்கள் கேட்டீங்களான்னு கேட்டான் யார்? அரசன். சங்கீதம்னா பாட்டு. அதுக்கு அவன் சொன்னான் மந்திரி, அது என்ன சங்கீதம் பாடுச்சு? கரபரா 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 தலபுலா தலபுலா தலபுலான்னு கத்துச்சு, இது சங்கீதமான்னு கேட்டான். அதுக்கு அரசன் சொல்கிறான், நான் மனோபலத்தோடு கேட்டேன். எப்படி? நான் உள்ளிருந்து என்னுடைய அறிவுபூர்வமாக கேட்டேன். என் காதில் என்ன ஒன்று தெரியுமா? அரகரா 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 அரகரான்னு கேட்டுது. யாது வேண்டாம் வெறுப்புல கேட்டவன் காதுல தலப்புலா தலப்புலா அப்படின்னு கேட்டுது. ஆனா மனோபலத்தோடு அந்த ஒன்று அந்த மழையை கூட பார்க்காத கேட்டான் பாரு. அரசன் கேட்டார, அவர் காதுல அரகரா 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 அரகரான்னு கேட்டுது. இப்ப சொன்னாரு, நீ மனுஷன்தான் நானும் மனுஷன்தான், என் காதுல அரகரான்னு விழுது, உன் காதுல தலப்புலா தலப்புலா அப்படின்னு விழுது. இப்போ என்ன காரணம்? நீ கவனிச்சது அவ்வளோதான். ஒரு வாத்தியார் பாடம் நடத்தினா எந்த பையன் முகத்தையே பார்த்துட்டு இருக்கிறான்னா பாஸ் ஆகிடும், நல்ல மார்க் எடுப்பான். இந்த மாதிரி பேசின்னு உட்காந்துன்னா மார்க் எடுக்காது
வேணாம்பா, என்ன பண்ணுறது?
எடுக்காது. எல்லாத்தையும் குளத்துல கொட்டிட்டாங்க. அப்புறம் வந்து அவரை வந்து கேள்வி கேட்கக்கூடாது. எப்படி அரசனை அரசன் சொல்கிறாரு, என்னை நீங்கள் கேள்வியே கேட்கக்கூடாது, நான் எதை செஞ்சாலும் நல்லது தான் செய்வேன், ஆனால் நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, என்ன பண்ணுறது? எதை செஞ்சாலும் ஏன் என்ற கேள்வி இல்லாமல் இந்த உலகத்தில் இல்லை அப்படின்ட்டு சொல்கிறார். ஆனால் ஏன்னு கேட்கலாம், நானுன்ற அகங்காரம் வரக்கூடாது. ஏன்னு கே ஏன்னு கேள்வி கேட்குறீங்க, நான் தான் இதை செஞ்சேன்ற அகங்காரம் வந்தால் இந்த பொருள் நம்மகிட்ட நிற்காது அப்படின்னு சொல்கிறார். இந்த தானியத்தை எது கொடுத்தேன்னு கேட்டால், சிவனடியார்கள் வந்து பசியோடு இருக்கிறாங்களாம்.
அரசன் சொல்ற அது உண்மைதான். நாமளும் சிவனடியார் தான். எப்படியும் நாமளும் சிவனடியார் தான். எல்லா சிவராசிகளும் சிவன் ஆண்டவனுடைய பிள்ளைகள் தான். அப்படிதான் அப்படி சொல்லி தான் உங்களுக்கு தெரியும். சிவனடியார்னா எறும்புல இருந்து எல்லா ஜீவராசிகளும் எல்லாமே, சிங்கம் புலி எல்லாம், மரம் செடி எல்லாமே. அப்போ அதுதான் அவர் சொன்னாராம், நீங்கள் பார்க்குற பார்வை கிடையாது, பார்வை அதை மனோபலத்தோடு பார்க்கணும். நினைக்கும் போது மனோபலத்தோட. சில பேர் பாருங்க, சாமி கும்பிட்டாங்கன்னா கண்ணை மூடி அப்படியே கும்பிட்டு இருப்பாங்க. அவங்க உண்மையாக கும்பிட்றாங்கன்னு அர்த்தம். சில பேர் இப்படியே அப்படி பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க ஏதோ வந்தோம் போனோம் சாமி கும்பிட்டுக்கிறாங்க. அப்போ அரசன் எப்படி கும்பிட்டா? மனோபலத்தோடு கும்பிட்டா. அதான் ஒரு ராணி அம்மா என்ன சொல்லுது, இந்த காட்டில் வந்து அழகான விலை உயர்ந்த பூவெல்லாம் பூத்துருக்குது, அந்த வனம் நல்லா இருக்கு, நல்ல ஒரு கூலிங்கான இடம், மன நிம்மதியாக இருக்குது, அந்த இடத்துல நாம் போய் கொஞ்ச நேரம் தங்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லுது. சரி, அப்புறம் ராணி சொல்கிறது என்ன பண்ணுறது, ராஜா கூட்டின்னு போனார். கூப்பிட்டு போய் அந்த நிழலில் உட்காந்தாங்க. உட்காந்த உடனே அவங்களுக்கு தூக்கம் வர மாதிரி இருந்தது ராஜாவுக்கு. அப்போ தூக்கம் வரும்போது அவன் என்ன சொன்னான், ராணி இது என்ன அங்கே பஞ்சனியாக இருக்குது, மரத்தும் கீழே தான் உட்காந்துக்கிறோம், மரத்து மேலே, நான் பஞ்சனையில் படுத்து தூங்கினாலும் உன் தொடை மேலே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னான். தலையை வச்சு படுத்துக்கிறேன் அப்படின்னா. ஐயோ கூடாது, மக்கள் பூரா இதை நீ சுற்றி நிற்கிறாங்கன்னு சொல்லாரு ராணி. ராஜாவுக்கு இப்போ ஒரு மாதிரி ஆகி போச்சு. என்னடா ஒரு சந்தை கூட காணாங்க, மக்கள் நடமாட்டம் இல்லாத இடம் வந்து மக்கள்லாம் நிற்கிறாங்கன்னு சொல்கிறாங்களே, என்ன ஆயிடுச்சோ ஏதாச்சோ காட்டு கட்டணும் அந்த மாதிரி சொல்லி அவன் பயந்துட்டான். பயந்துட்டு வாங்க பயந்துட்டு என்னம்மா சொல்கிற அப்படின்னு கேட்டான். இந்த புங்க மரமாக நிற்கிறது எங்கள் அக்கா, இந்த அரச மரமாக நிற்கிறது எங்கள் அப்பா, இந்த மாமரமாக நிற்கிறது எங்கள் பெரியம்மா, இந்த நாவ மரமாக நிற்கிறது எங்கள் சின்னம்மா அப்படின்னு சொல்லுதான். என்னம்மா அப்படி சொல்கிறேன்னா, போன ஜென்மத்தில் இவங்க வந்து என் கூட பிறந்தாங்க, இப்போ எல்லாம் மரமாக நின்றுக்கிறாங்க, அவங்களால பேச முடியாது, நான் என்ன செய்கிறேன்றது பார்க்க முடியும், அவங்களுக்கு உயிர் இருக்குது. இந்த காட்டில் யாரும் இல்லைன்னு நினைக்காத, எல்லா மரங்களுக்கும் பார்க்கின்ற பார்க்கக்கூடிய பவர் இருக்குது. ஆனால் அது பார்க்கறது வந்து நமக்கு தெரியாது, ஆனால் கேட்கும் கேட்கும் திறமை இருக்குது, ஆனால் சொல்ல முடியாதுன்னு அதான் அரசன் சொன்னானா. இப்போ ராணி எவ்வளோ பரவாயில்ல, நமக்கு ஏற்றவங்க தான் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. எப்படின்னு கேட்டால் இதுலேருந்து எல்லா செடி கொடியிலையும் ஆண்டவன் இருக்கிறான்னு அர்த்தம். ஆண்டவன் இல்லைன்னா செடி பட்டு போகும், ஆண்டவன் இல்லைன்னா அந்த மரம் பட்டு போகும், ஆண்டவன் இல்லைன்னா சிங்கமாக இருந்தாலும் புலியாக இருந்தாலும் இறந்து போகும். அப்போ இந்த அகால மரணம் நேராத இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், ஆறு ஆதாரங்களையும் ஒன்றா வர மாதிரி ஆறு இடத்துல இருந்து ஒன்றா போய் பாவனை செய்து தினமும் யார் நினைக்கிறாங்களோ ஒம்பது கிரகமும் நன்மை செய்யும், பஞ்ச பூதங்களும் நீர் நில நெருப்பு நன்மை செய்யும். இப்போ கிரகம் நன்மை செய்யும் போது நீ ஏன் ஜாதகம் பார்த்துனுக்குற? நீங்கள் வராபினே நான் சொல்லிட்டு இருந்தேன், எல்லா கிரகத்துக்கும் நன்றி சொன்னேன், போது பஞ்ச பூதத்துக்கும் கிரகத்துக்கும் நன்றி சொன்னேன் நீங்கள் வரதுக்கு முன்னாடி.
சொல்லின்னு இருந்தான். ஏன்னா அவங்களெல்லாம் நன்றி சொன்னாதான் நீ வந்து பேச முடியும். அப்பதான் அவங்க பேசுறதுக்கு வழி விடுவாங்க, பேச முடியும். அவங்களுக்கெல்லாம் நன்றி சொன்னதுனால எந்த கிரகமும் என்ன ஒன்றும் பண்ணாது, நன்மை செஞ்சுட்டு போயிடும். இப்ப ராகு நன்மை செய்யணும்னு நான் கேட்குறேன், அவர் போய் எனக்கு தீமை செய்வாரா? சனி பகவானே நன்மை செய்யணும்னு கேட்டேன் நான், உங்களுக்கு கேட்டிருக்கோம். அப்போ சனி பகவானை நன்மை தானே செய்வார். அது சேலத்தில் ஒரு சாமியார் சொன்னார், கொஞ்ச நாளைக்கு பிறந்த மாதிரியே இரு உனக்கு, அப்போ தான் விவரம் என்னன்னு புரியும். எப்படி அம்மாவத்துலேருந்து எப்படி பிறந்து வந்தியோ அப்படியே இரு, இடையில எந்த அலங்காரமும் பண்ணாது அப்படின்னார். சரி பார்ப்போம், ஏன்னா பெரியவங்க சொல்ல மதிக்கணும். மூத்தோர் சொல் வந்து அமிர்தம். அதனால் அவங்க பேர்பட்ட ஒரு தொண்ணூத்தஞ்சு வயசு இருக்கும். சேலத்தில் பார்த்து சொன்னார், இல்லம்மா நாங்கள் ஒரு ரெண்டாயிரம் பேர் இருக்கோம், என்கிட்ட சொன்னார், நீ பிறந்த மாதிரி இருப்பா, அப்போ தான் உனக்கு அறிவு வழங்கும்னார். சரி கொஞ்ச நாளைக்கு இருந்து பார்ப்போம். அதனால் எல்லா வல்ல ஆண்டவர்களால் இதை உள்வாங்கி உணர்ந்து நம்ம குடும்பத்தை நடத்திக்கிட்டே ஆன்மீகம் நடத்துறது தான் ஆன்மீகம், உண்மையான ஆன்மீகம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.